Hi friends, welcome to Hitosale Dashboard. இதுதான் உங்கள் main control panel, WhatsApp marketing AI manage பண்ண யூஸ் ஆகிற பிளேஸ். இந்த டேஷ்போர்டில் நீங்கள் உங்கள் பிஸ்னஸோட மெயின் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஒரே ஸ்க்ரீனில் பார்க்கலாம். Like total contacts, groups, campaign, template and how many message ப்ரொசீட்னு எல்லாம் இங்கே விசிபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் குயிக்காக ஓவர்வியூ பார்க்க முடியும். மேனேஜ் கான்டாக்டில் நீங்கள் புது கான்டாக்ட் ஆட் பண்ணலாம் ஆர் எக்ஸல் ஃபைலை அப்லோட் பண்ணலாம். இது டைம் சேவ் பண்ணும். மேனேஜ் குரூப்ஸில் நீங்கள் டிஃப்ரெண்ட் கஸ்டமர் குரூப்ஸ் க்ரியேட் பண்ணலாம். For example, old customer, new leads or ஆஃபருக்கு interest இருக்கிற பீப்புள். நெக்ஸ்ட்டு மேனேஜ் கேம்பெயினுக்கு போங்க. இங்கே நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் க்ரியேட் பண்ண, ஷெட்யூல் பண்ண, சென்ட் பண்ண முடியும். டெய்லி ஆஃபர்ஸ், அப்டேட்ஸ், ரிமைண்டர்ஸ் எல்லாம் ஈஸியாக சென்ட் பண்ணலாம். மேனேஜ் டெம்ப்ளேட் செக்ஷனில் நீங்கள் மெசேஜ் டெம்ப்ளேட்டை க்ரியேட் பண்ணலாம் ஆர் மெட்டா அப்ரூவ் டெம்ப்ளேட்ஸை சிங்க் பண்ணலாம். ஒன்ஸ் அப்ரூவ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் ஃப்யூச்சரில் சேம் டெம்ப்ளேட்டை யூஸ் பண்ண முடியும். இந்த செக்ஷனில் நீங்கள் டீம் மெம்பர்ஸ் ஆக்டிவாக இருக்கா, பாட் ரிப்ளைஸ், பெண்டிங் மெசேஜ் எல்லாம் சம்மரியாக பார்க்கலாம். ஸோ உங்கள் வாட்ஸ்அப் கம்யூனிகேஷன் ஃபுல்லாக கண்ட்ரோலில் இருக்கும். பாட்டமில் ஒரு குயிக் ஸ்டார்ட் கைடு இருக்குது. அது ஸ்டெப் பை ஸ்டெப் ஹெல்ப் பண்ணும். ஃபேஸ்புக் அக்கௌண்ட் லாகின் பண்ணுங்கள், டெம்ப்ளேட்டை சிங்க் பண்ணுங்கள், கான்டாக்டை ஆட் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் உங்கள் ஃபர்ஸ்ட் கேம்பெயின் க்ரியேட் பண்ணிவிட்டு லான்ச் பண்ணுங்கள். Hitosale யூஸ் பண்ணிங்கன்னா WhatsApp marketing super fast, simple, எஃபிஷியண்ட்டாக இருக்கும். நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் க்ரோ பண்ண ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஆட்டோமேஷன் பாக்கி எல்லாம் பார்த்துக்கும்.